வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் Senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, நாம் தமிழர் கட்சியினுடைய கரும்பு விவசாயி சின்னம் மீள பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா என்பது குறித்தான தொடர் கேள்விகள். இணையதளத்தில், தொலைபேசியில் அக்கறையோடு விசாரிக்கிறவங்களும் உண்டு. அதே போல் இணையதளத்தில் நக்கலும் நையாண்டியுமாக பேசுகிறவர்களும் உண்டு. ரெண்டு பேர்லையுமே கணக்கு எடுக்கப்பட்டிருக்கு. யார் யாருக்கு என்னென்ன பதில் சொல்ல வேண்டிய தருணத்தில் என்னென்ன பதிலை சொல்லுவோமோ அதை சொல்லுவோம். கூடுதலாக ஒருவேளை இந்திய தேர்தல் ஆணையம், இந்திய ஒன்றிய அரசு மற்றும் ஆளுகின்ற திராவிட அரசு இவர்களுடைய கூட்டு சதியினால் சின்னம் நமக்கு மறுக்கப்பட்டு விட்டால் என்ன செய்வது, என்ன மாதிரியான நடைமுறையை நாம் கையாண்டு, நம்மளுக்கு ஏற்கனவே இது புதுசு இல்லை. ஏன்னா 2016 ஒரு சின்னம் கொடுத்தாங்க, அதற்கு முன்னாடி உள்ள எலெக்ஷனில் ஒரு சின்னம், அதன் பிறகு 2019 ஒரு சின்னம். அப்படி நமக்கு வந்து சின்னம் மறுக்கப்படுவதும் புதிய சின்னம் கொடுப்பதும் வந்து இது புதியதில்லை, இது ரெண்டாவது சின்னம். இனி மறுத்து இன்னொரு சின்னம் கொடுத்தா அது ஒரு மூணாவது சின்னம். முதல்ல நம்ம சின்னம் கொடுத்து மறுக்கப்பட்டால் என்னென்ன வேலை செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்பதற்கு முன்னாடி இப்போ சின்னம் பெறுவதற்கான முயற்சிகள் எந்த அளவில் இருக்குது, சின்னம் நமக்கு மறுக்க முடியுமா, அதாவது தேர்தல் ஆணையத்தின்படி அந்த தேர்தல் ஆணையம் தனக்கென்று வைத்திருக்கின்ற சட்டங்களினுடைய போக்குகளின்படி மறுக்க முடியுமா அப்படிங்கிறது தான். உண்மையிலேயே ஒரு அதாவது அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு அந்தந்த தேர்தலுக்கு அந்தந்த சின்னம், அதாவது ஒவ்வொரு முறையும் மாற்றி மாற்றி கொடுப்பதற்கான சட்டங்கள் இருக்குது. இருந்தபோதும் இப்போ ஒரு சின்னத்தை கொடுக்குறாங்க, தமிழ்நாடு முழுமைக்கும், அதாவது இந்தியா முழுமைக்கும் ஒரு சின்னமானது வெவ்வேறு கட்சிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த சின்னமானது வெவ்வேறு கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டு வெவ்வேறு மாநிலத்தில் வெவ்வேறு வாக்கு சதவீதங்களை பெற்ற பொழுது எந்த மாநிலத்தில் அந்த சின்னத்தில் ஒரு கட்சி அதிகப்படியான வாக்கு சதவீதத்தை பெற்றிருக்குதோ அந்த சின்னத்தை அந்த கட்சிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் தேர்தல் வரையறையின்படி, தேர்தல் கமிஷனுடைய வரையறையின்படி, சட்டத்திட்டங்களின்படி பொருத்தமான ஒன்று. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதே கரும்பு விவசாய சின்னம் வட மாநிலத்தில் ஏற்கனவே கொடுக்கப்பட்டவர் தேர்தலை அணுகி அவர் வந்து பெற்ற சதவீதம் வந்து 3.5%. அதே சமகால கட்டத்தில் தமிழ்நாட்டில் இந்த கரும்பு விவசாய சின்னமானது கொடுக்கப்பட்டு நாம் பெற்ற சதவீதம் வந்து 6.78% இவ்வளவு இருக்குது. அப்போது தேர்தல் கமிஷனினுடைய சட்டத்திட்டத்தின்படி, சட்ட வரையறையின்படியே இந்த கரும்பு விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு தான் கொடுக்கணும், மற்ற எந்த கட்சிக்கும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதுதான் அவர்களுடைய சட்டத்தின்படியே இருக்கின்ற செய்தி. இப்போ இதற்கு இடையில இந்த ரெட்டிகார் ஒருத்தருக்கு வந்து பாரதிய ரக்ஷ அந்த கட்சிக்கு கொடுத்துருக்குறாங்க. அவர் வந்து தமிழ்நாட்டில் கட்சியே இல்லை, அது மாதிரியான ஒரு கட்சியே இல்லாதப்ப தமிழ்நாட்டிலையும் கட்சி இருக்குன்னு சொல்லி அந்த சின்னத்தை வாங்கியிருக்கிறாங்க. தேர்தல் கமிஷனை பொறுத்தவரையிலையும் அந்த சின்னத்தை கொடுக்குறதோ பெறுறதோ வந்து ஒரு பெரிய ஹையர் அஃபீஷியல்கிட்ட நடக்காது. அதாவது அங்கங்கே போவாங்க, ஸ்லாட்டு கொடுப்பாங்க. ஏன்னா இந்திய முழுமைக்கும் இருக்கிற கட்சிகளினுடைய எண்ணிக்கை தெரியும், அதில் வந்து எதுக்கு வேணாலும் என்ன வேணாலும் கொடுக்கலாம். அப்போ இந்த சின்னத்தை மீள பெறுவதற்கான நடைமுறை, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை, அதே போல் உச்சநீதிமன்றத்தினுடைய கிளை தொடர்ந்து அதற்கான வேலைகளை செஞ்சிட்ருக்கு. வெகு விரைவில் இந்த நாம் தமிழர் கட்சிக்கான கரும்பு விவசாயி சின்னத்தை மீள பெறுவதற்கான அந்த வழக்கானது விசாரணைக்கு வர இருக்கின்றது. விசாரணைக்கு வரும் பொழுது உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவர்கள் ஏற்கனவே எழுதி வைத்த சட்டத்திட்டத்தின்படி யாருக்கு போய் சேரணுமோ, குறிப்பாக வாக்கு சதவீதங்கள் அதிகம் பெற்ற கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கும் பொழுது, அதாவது கரும்பு விவசாயி சின்னத்தில் நாம் தமிழர் கட்சி நின்று அதிகம் பெற்ற வாக்கு சதவீதம்னா நம்ம தான். இந்திய அளவில் வந்து கரும்பு விவசாயி சின்னத்தில் அதிக வாக்கு சதவீதத்தை பெற்ற ஒற்றை கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அப்போது அந்த சட்டத்திட்டத்தின்படியே நமக்கு தான் வரணும் அப்படிங்கிறது தான் செய்தி. இதற்கு இடையில் இணையதளத்தில் வந்து பார்க்க முடியுது, ரொம்ப அதாவது ஒவ்வொருத்தரும் ஒரு மனநோயாளிகள் போல அதாவது நாம் தமிழர் கட்சியின் மீது இவ்வளவு வன்மம் இருக்குமா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மீது இவ்வளவு வன்மம் இருக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து வன்மத்தை கொட்டி எழுதி கொண்டிருக்கிறாங்க. அதில் இந்த சாதிய சிந்தனையாளர்கள், சாதிய தன்னுடைய பேருக்கு பின்னாடி போட்டிருக்கிற அவர்களெல்லாம் வந்து நக்கலும் நையாண்டியுமாக சமூக வலைதளத்துங்களில் எழுதி கொண்டிருக்கிறாங்க. அதெல்லாம் அதுனா ஒரு கணக்கு இருக்குது, அந்த கணக்கு உண்மையிலேயே கணக்கு இருக்குது. அந்த அது மாதிரியான நக்கலுக்கும் நையாண்டிகளுக்கும் வந்து கணக்கு தீர்க்குகின்ற ஒரு காலமும் வரும். ஒரு சில பேர் வந்து பெரிய அறிவு ஜீவிகள், இயக்குனர் அவர் பேர் கூட கார்வண்ணன் நினைக்கிறேன், முன்னாள் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் தான் கார்வண்ணன். வந்து ஒரு தொலைக்காட்சி, அதாவது தொலைக்காட்சியில் இல்லை, இந்த யூடியூப் சேனலில், அது வந்து நம்ம தம்பி தான் பாவம் அப்பாவி மாதிரி வந்து நிற்பான். அவனுக்கு கண்டென்ட்டே வந்து நாம் தமிழர் கட்சி தான். அந்த யூடியூப் சேனலில் வந்து ஒரு பேட்டி, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் நல்ல பேச்சாளர், ஆனால் சரியான நிர்வாகி அல்ல அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு கார்வண்ணன். பாவம் அவரெல்லாம் ஒரு காலத்தில் கட்சி தூக்கி சுமந்ததுனால அவர் வந்து ஒருவேளை நல்ல நிர்வாகி அல்ல என்று Seeman அண்ணனை சொல்லியிருக்கலாமோ, இல்லை அவர் தனக்குன்னு இருக்கின்ற வட்டங்களை வைத்து நாம் தமிழர் கட்சியை வந்து அப்படி இப்படியுமா கொண்டுட்டு போகலான்னு நினச்சதை வந்து அண்ணன் தடுத்ததுனால ஒருவேளை ஒரு நல்ல நிர்வாகி இல்லை அப்படிங்கிறதுல அதுதான் சொல்கிறேனே, சில்லறத்தனம் அப்படிங்கிறது. சில்லறத்தனம் அதாவது முகநூலில் எழுதுகின்ற அந்த சாதிய சிந்தனையாளர்களுக்கு உள்ள சில்லறத்தனம், அதே போல் வயது வரம்பற்ற அவர்களுக்கும் சில்லறத்தனம் இருக்குது. அதாவது ஒரு பெரிய கட்சி, தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சி, அடக்குமுறைகளை எதிர்கொண்டு இன்றைக்கி வந்து நியாயமாக கிடைக்கின்ற அந்த சின்னத்தை கூட பெறுவதற்கு போராடி கொண்டு இருக்கின்ற அந்த சூழலில் நியாயமாக பார்த்தா இந்த மனநோயாளிகள் உண்மையானவர்கள்னால் நம்ம பக்கம் நின்று பேசணும். அதை விட்டுட்டு நக்கலும் நையாண்டியும் கிண்டலும் பேசுகிறதெல்லாம் வந்து அதுதான் சொல்கிறேனே, இவர்களுக்கெல்லாம் ஒரு விளைவு இருக்குது. அது அது அதை நம்ம பேசி வெளிப்படுத்த வேண்டியதில்லை. சரி, அடுத்த கட்டத்துக்கு வருவோம். ஒருவேளை ஒன்றிய அரசு, திராவிட அரசு, தேர்தல் கமிஷன் இது எல்லாம் ஒரு கூட்டு சதி புரிந்து இல்லை இல்லை நாம் தமிழர் கட்சிக்கு பழைய சின்னம் கிடையாது, புது சின்னம் தான் கொடுப்போம் அப்படின்னு ஒரு சூழல் அமைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சூழலை எதிர்கொள்வதற்கு அண்ணன் சீமானுக்கோ அண்ணன் Seeman தம்பிகளுக்கோ ஒரு பெரிய சிக்கலெல்லாம் இல்லைங்க. அண்ணன் Seeman அவர்கள் நினைத்தால் 4 நாட்களில் அவருக்குன்னு ஒதுக்கப்பட்ட, நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த சின்னத்தை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சேர்க்கின்ற வலிமை அண்ணன் Seeman அவர்களுக்கு இருக்குது. அதே போல் இங்கே சமூக வலைதளங்களை பொறுத்தவரையிலையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை விட அதிகப்படியான அந்த சக்தியோடு இயங்குகின்றது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய IT wing. அதனால் ஒரு சின்னம் கொடுத்து அந்த சின்னத்தை போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்ப பாடெல்லாம் பாட வேண்டியதில்லை. நம்மளுக்கென்று தனித்துவமான IT wing இருக்குது, நமக்கென்று தனித்துவமான தலைமை இருக்குது. இன்னும் சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சியில் சற்றேறக்குறைய ஒரு 20-30 யூடியூப் சேனல்ஸ் இருக்குது. இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன பணி? ஒருவேளை சின்னம் வந்து மாற்றி கொடுத்தா முழு நேர பணியாக நமது சின்னத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பணியை தான் செய்ய போகிறோம். அதுக்குன்னு சொன்னால் அதிகபட்சம் ஒரு 10 நாள் எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். 10 நாளுக்குள்ளே பட்டி தொட்டியெல்லாம் நமது நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் புதுசாக கொடுக்கப்படுற ஒரு சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தரலாம். அப்போது ஏற்கனவே இந்த கணக்கு இருந்தது. 2016 ஓரளவு வாக்கு சதவீதத்தை பெற்ற பிறகு உடனடியாக சின்னத்தை மாற்றிவிட்டு நாம் தமிழர் கட்சி வந்து கடந்த காலத்தில் பெற்ற வாக்கு சதவீதத்தை விட குறைச்சி வாங்க வச்சிடணும் அப்படிங்கிற ஒரு வேலை நடந்தது. ஆனால் அந்த வேலையும் கூட 2019 தவிடுபொடியானது. ஏன்னா 2019 தேர்தலுக்கு 30 நாளைக்கு முன்னாடி தான் நாம் தமிழர் கட்சிக்கான சின்னத்தை உறுதி செஞ்சாங்க. 30 நாள் கூட இல்லை, 20 நாளுக்கு தான். அப்போ 20 நாளுக்குள்ளே அந்த சின்னத்தை, அதாவது இரட்டை மெழுகுவர்த்தியிலிருந்து கரும்பு விவசாய சின்னத்தை கொண்டு வந்து பட்டி தொட்டியெல்லாம் சேர்த்து தான் நம்ம 3.47% வாக்கு வாங்கினோம். அதன் பிறகு உள்ளாட்சி தேர்தல். அது நீங்கள் சின்னத்தை கொண்டுட்டு வந்து சேர்த்த பிறகும் அந்த சின்னத்தை வாக்கு எந்திரத்தில் மங்கலாக, அதாவது கண்ணுக்கே தெரியாத அளவிற்கு பிரிண்டெல்லாம் பண்ணி வச்சுருந்தது இதே தேர்தல் கமிஷன் தான்.
அப்போ நம் மீது ஒரு அடக்குமுறை திணிக்கப்படுகிறது என்றால் அந்த அடக்குமுறையை வென்று அதை வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்கு மனப்பக்குவத்தையும் தைரியத்தையும் வளர்த்து கொண்டு அதற்கான பாதைகளை தேட வேண்டுமே தவிர உட்கார்ந்துட்டு நக்கலும் நையாண்டியும் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் உதவாத வேலை. நம்மளை பொறுத்தவரையிலையும், நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலையும் 100க்கு 99% நமக்கான கரும்பு விவசாயி சின்னத்தை மீள பெறுவதற்கான போராட்டங்கள் உச்சநீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. நியாயம் நம்ம பக்கம் இருக்குது. நியாயத்தின்படி கரும்பு விவசாயி சின்னம் நமக்கு வந்து சேரும். இதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த நக்கல் நையாண்டிகளுக்கெல்லாம் வேறு எந்த இடமும் இல்லை. ஒருவேளை ஒன்றிய அரசினுடைய தீராத பகையும் தீராத வன்மமும் ஒன்றிய அரசினுடைய கைப்பாவையாக இயங்குகின்ற தேர்தல் கமிஷனும் இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத கேட்கின்ற உச்சநீதிமன்றமும் திராவிட அரசும் சேர்ந்து நமக்கென்று ஒரு அடக்குமுறையின் காரணமாக ஒரு சின்னத்தை மாற்றினாலும் கூட அதை நாம் தமிழர் கட்சி மிக இலகுவாக மிக எளிதாக கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கும். என்ன, பாராளுமன்ற தொகுதியில் 15 லட்சம் வாக்குகள் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளில் போய் எல்லா மக்களையும் சந்திக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். ஒருவேளை இந்த சின்னம் ஏற்கனவே இருந்த கரும்பு விவசாய சின்னம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா ஒரு சில கிராமங்களில் நம்ம போவாட்டினா கூட கரும்பு விவசாய சின்னம் நாம் தமிழர் சின்னம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வாக்கு செலுத்தியவர்கள் நமக்கு செலுத்திடுவாங்க. ஒருவேளை நமக்கு சின்னம் மறுக்கப்பட்டுச்சுன்னா, மறுக்கப்பட்ட சூழல் வந்துச்சுன்னா நம்ம பட்டி தொட்டியெல்லாம் ஒவ்வொரு வாக்காளர்களாக நேரடியாக எதிர்கொண்டு அண்ணன் Seeman, தலைவர் பிரபாகரன், நாம் தமிழர் கட்சி இந்த மூணோடு சேர்த்து வேட்பாளருடைய பெயரோடு சேர்ந்த நமக்கு வழங்கப்பட இருக்கின்ற சின்னம் இதை போய் சேர்க்கறதுக்கு அதிக நாள் பிடிக்காது. உறுதியாக நாம் இலக்கை நம்ம வென்றடைவோம். அதனால் நீங்கள் இதில் வந்து சிலருடைய கவலை நியாயமான கவலை இருந்தது, வருத்தம் நியாயமான வருத்தம் இருந்தது. அதற்கெல்லாம் நாம் சொல்கிற பதில் என்னென்னா, நாம் தமிழர் கட்சியின் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் சட்ட போராட்டத்தில் இறங்கி இருக்கிறார்கள். உறுதியாக அந்த போராட்டத்தில் வெற்றி பெறுவார்கள் நாம் தமிழர் கட்சியினர். நக்கல் நையாண்டி பேசுகிறவங்களுக்கெல்லாம் உங்கள் எல்லாரையும் பற்றிய ஒரு கணக்கு இருக்குது. எல்லா விளைவுகளுக்கும் எதிர் விளைவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். இதில் நான் வந்து என்ன கோபமாக பேசினாலும் சரி, இல்லை இதை ஒரு மிரட்டலாக எடுத்துக்கிட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர் விளைவுகளை எதிர்கொள்வீர்கள். அதன் பிறகு புதிய சின்னம் ஒருவேளை காலச்சூழலின் அடிப்படையில், அடக்குமுறையின் உச்சத்தின் அடிப்படையில் புதிய சின்னம் வழங்கப்பட்டாலுமே நமக்குன்னு இருக்கின்ற யூடியூப் சேனல்ஸ், IT wing, அண்ணன் சீமானுடைய காரசாரமான பரப்புரை, இன்னும் நாம் தமிழர் கட்சியினுடைய பெரிய பட்டியல் கொண்ட ஒரு பேச்சாளர் பட்டியல், இவர்களுக்கெல்லாம் மக்களிடம் கொண்டு போய் சின்னத்தை சேர்ப்பது மிக கடினமான காரியம் அல்ல. இலகுவாக நாம் செய்யலாம், உறுதியாக களத்தில் வெல்லலாம் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.